வணக்கம். மகர ராசி ஜனவரி மாத பலன்கள் மகர ராசிக்கு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல மாதம் தாங்க இந்த மாதம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா வேலையிலையும் தொழிலையும் மிகவும் சின்சியராக இருக்கக்கூடிய 12 ராசியிலே வச்சு மிகவும் சின்சியாரிட்டியான ராசினா இந்த மகர ராசி தான் சொல்லணும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலை அப்படின்னு அமைப்பில் எடுத்துட்டாலும் சரி, தொழில் அப்படின்னு அமைப்பில் எடுத்துக்கிட்டாலும் சரி, மிகவும் சின்சியராகவும் சீரியஸாகவும் இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு சின்ன விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு பண்ணி அதில் வந்து அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களையெல்லாம் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அது வந்து மிகவும் ஆச்சரியத்தக்க வகையில் இருக்குங்க. ஏன்னா இந்த ராசியினுடைய அதிபதி சனி வந்து இது வந்து ஒரு சரராசி அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால ராசி அதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு மிகவும் சிறப்பாக இருக்குங்க. அப்பேற்பட்ட இந்த மகர ராசிக்கு இந்த மாத கிரக நிலைகள் மிகவும் அற்புதமாகவும் அருமையாகவும் இருக்குங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துலேயே குரு பகவான், 11ஆம் இடத்துக்கு குருவின் பார்வை, இரண்டாம் இடத்துலேயே சுக்கிரன், மிகவும் அற்புதமான அமைப்புங்க. என்ன ஏழாம் இடத்துல வந்து நீச்ச செவ்வாயினுடைய அமைப்பு மட்டும்தான் இருக்குது. அது மட்டுமே கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் மிகவும் சிறப்பாக உட்காந்துருக்காங்க. 12ஆம் இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி 12ஆம் வீட்டில், அதாவது ஆறாம் அதிபதி 12ஆம் வீட்டில். அப்போ ஆறாம் அதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு அந்நிய முதலீட்டின் மூலியமாக லாபங்களும் வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் மூலியமான லாபங்களும் உங்களுக்கு பல்கி பெருகக்கூடிய அற்புதமான மாதம் தாங்க இந்த மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் முதலீடு செய்யறதுக்கு யோசிக்கவே தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய கிரக நிலைகள் வந்து மிகவும் சாதகமாகவும் அற்புதமாகவும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதியும் சுபத்துவமாக இருக்கிறனால நீங்கள் தாராளமாக பண முதலீடு செய்து அந்த லாபங்களை பன்மடங்காக பெருகிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலைகள் இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி முடிகிற காலத்தில் ஒரு நல்ல வெளிச்சத்தை சனி பகவான் காட்டி விட்டு தான் அவர் வந்து அடுத்த ராசிக்கு செல்வார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்கள் மிகவும் பிரகாசமாகக்கூடிய அனைத்து சூழ்நிலைகளையும் சனி பகவான் கட்டாயமாக உங்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தருணம் தாங்க. உங்களுடைய சுயஜாதகம் மட்டும் மிகவும் சிறப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம். வேலையே கிடைக்கல சார் இது வரைக்கும், ஏன்னா வேலையே கிடைச்சிருக்காது. ஏன்னா ஏழரை சனியுடைய காலகட்டம் வந்தால் அந்த மாதிரி அமைப்பு. வேலையில் வந்து ஒரு நிம்மதியே இல்லை சார், எனக்கு நான் நினச்ச வேலை வேறு, இப்போ போயிட்டுருக்கிற வேறு வேலை அப்படிங்கிற அமைப்புகள்லாம் வந்து டோட்டலாக மாறி நீங்கள் நினச்ச வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை, உங்களுக்கு எப்போவுமே மனசு திருப்தியான வேலை, அனைத்து வேலையும் உங்களுக்கு வந்து கைவரப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகநிலை சூழ்நிலைகள் அமைந்த காலம்தான் இந்த மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக நல்ல வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க.
அப்போ வந்து பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலதிபர்களுக்கு வந்து இது நாள் வரை இருந்து வந்த சங்கடமான சூழ்நிலை, தொழிலாளர்கள் பிரச்சனை, மிஷினரிஸ் பிரச்சனை, இது எல்லாமே டோட்டலாக முடிய போகுதுங்க. உங்களுக்கு வந்து நல்ல மிஷினரிஸ் அமைய போகுதுங்க. ஏன்னா தொழில் செய்கிறதுக்கு மிஷினரிஸ் தேவைப்படுது. இன்றைக்கி எல்லாருமே வந்து மிஷினரிஸ் நம்பி தான் தொழில் பண்ணுறாங்க. அந்த மிஷினரிஸ் சம்மந்தப்பட்ட அமைப்பு வந்து உங்களுக்கு மிகவும் சிறப்பாக கைவர பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தாங்க இந்த மாதம். ஏன்னா சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது ராசியாதிபதி சனி பகவான் இரண்டாம் இடத்துலையே சுக்கிரனோட இணைவில் இருக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய மிஷினரிஸ் மூலியமாகவும் லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழிலாளர்கள் மூலியமாகவும் லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அனைத்தும் கைவரப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தாங்க இந்த மாதம். இந்த மாதம் தாராளமாக நீங்கள் தொழிலில் கவனம் செலுத்தி நல்ல காரியங்களை செய்து அதன் மூலியமாக லாபங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல அமைப்புங்க. அதே மாதிரி உங்களுடைய நேமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக கிரியேட் ஆகக்கூடிய சிறப்பான அமைப்புங்க. தொழிலில் உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் அனைத்தும் விலகி நீங்கள் தான் தொழிலில் வந்து முன்னோடி அப்படிங்கிற அமைப்பு இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தாங்க இந்த மாத கிரக நிலைகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஏழாம் இடத்துல மட்டும் நீசமாய் உட்கார்ந்துருக்காருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தில் வந்துட்டு கொஞ்சம் திருமணம் மட்டும் கொஞ்சம் காலதாமதம் ஆகுங்க. இங்கே ஏழாம் இடம் வந்து நீச கிரகத்துடைய அமைப்பில் இருக்கிறனால திருமணத்து விஷயத்தில் மட்டும் உங்களுக்கு வந்து இன்னும் வந்து கொஞ்சம் தொய்வுகள் நீடிக்கத்தான் செய்யும். அதாவது சார் நான் போயிட்டு இருக்கிறேன், நான் பார்க்குற பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுது, ஆனால் எனக்கு மட்டும் பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது சார். அது கட்டாயம் இந்த sani peyarchi க்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைச்சு உங்களுடைய வாழ்க்கை துணை sani peyarchi க்கு அப்புறம் உங்களுக்கு அடையாளம் கட்டி திருமணமும் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய அமைப்பு தானுங்க. ஏன்னா ராசியாதிபதி சுபத்துவமாயிட்டாவே கட்டாயம் உங்களுக்கு எந்த விதமான சங்கடமான சூழ்நிலை எல்லாமே மாறிடுங்க. அப்போ திருமணத்திலிருந்து வந்த தொய்வான சூழ்நிலையும் அந்த செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் கட்டாயம் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து அதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கை துணையை உங்களுக்கு அடையாளம் காட்டக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலைகள் அமைந்த மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக திருமண முயற்சியில் எடுக்கலாம். கொஞ்சம் டிலே ஆகும், 2-3 மாதம் டிலே ஆகும். ஆனால் கட்டாயம் திருமணம் நடைபெறக்கூடிய நல்ல அமைப்பாக தான் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயத்தில் காதல் அப்படிங்கிற அமைப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தினால காதல் வரும், அதை வந்து ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ், அதாவது அவங்களுடைய பதில் கிடைக்காம இருக்கும். அதெல்லாம் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். இதெல்லாமே ஒரு 2-3 மாதம் கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் உங்களுக்கு அது வந்து நல்ல விதமாக ஒரு நல்ல அமைப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு தாங்க இந்த கிரக சூழ்நிலை அமைப்பு.
அதே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துலேயே குரு பகவான் மிகவும் சிறப்பாக அந்த ஒரு வருஷமாக உட்காந்துருக்கனால குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் இல்லை, அது அப்படியே நீடிக்கும். குழந்தைகள் வந்து படிப்பு விஷயத்தில் வந்து நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களால் எந்த அளவுக்கு ஹையர் கிரேடில் வந்து படிக்க வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிக்க வைக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சூழ்நிலை, வாழ்க்கை சூழ்நிலை வந்து மிகவும் பிரகாசமாகக்கூடிய அற்புதமான கிரக சூழ்நிலைகள் தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. அப்போ பெற்றவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்துல 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் மிகவும் சிறப்பாக இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பாக இருக்குங்க. அப்போ வந்து தாராளமாக நீங்கள் வந்து பெற்றோர்கள் விஷயத்திலையும் எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் உங்களுக்கு அனைவரும் வந்து உங்களுக்கு ஒற்றுமையாகவும் அதே மாதிரி உங்களுக்கு சப்போர்ட்டிவாகவும் இருக்கக்கூடிய நல்ல கிரக சூழ்நிலைகள் தான் அமைஞ்சிருக்கு. அதனால் பெற்றோர்கள் விஷயத்தில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, குழந்தைகள் விஷயத்திலும் பிரச்சனை இல்லை. பெண்களுக்கு வந்து இந்த மாதம் மிகவும் சிறப்பாக இருக்குங்க. பெண்களுக்கு வந்து வேலை இது சார் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கலன்னா தாராளமாக நல்ல விதமாக வேலை கிடைக்குங்க. வெளியூர் வெளிமாநில தொடர்புகள் மூலியமாகவும் உங்களுக்கு வேலை கிடைக்குங்க. ஏன்னா வந்து 12ஆம் இடம் வந்து மிகவும் சிறப்பாக இருக்குங்க. 12ஆம் இடம் வந்து குருவின் வீடு. 12ஆம் அதிபதியும் 5ஆம் இடத்துலையே இருக்கிறது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதங்க இந்த மாதம். இந்த மாதம் நீங்கள் போடுற அப்ளிகேஷன்லாம் வந்து கட்டாயம் நல்ல பாசிட்டிவாக கிடச்சி அதன் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக புதிய வேலைகளுக்கு முயற்சி செய்யலாம். பழைய வேலையிலேயே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகி அதன் மூலிமா நல்ல சம்பளத்துக்கு நீங்கள் வந்து இன்னொரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு நல்ல மாதம் தாங்க இந்த மாதம். இந்த மாதத்தில் தாராளமாக நீங்கள் வேலை மாற்றத்தை கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்குங்க. சார் சொத்து வாங்குறதுல மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுணக்கமான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் நீசமாக இருக்கார். ஏன்னா பில்டிங்கில் வந்து நீங்கள் காசு போடணும் அப்படின்னா செவ்வாய் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கணுங்க. இப்போ இந்த கிரக சூழ்நிலைக்கு செவ்வாய் வந்து நீசமாக இருக்கும்போது நீங்கள் பில்டிங்கில் காசு போட்டால் அது உங்களுக்கு வந்து சில சங்கடங்களையும் நஷ்டத்தையும் கொடுத்துரும். அதனால் நீங்கள் வந்து அதாவது நிலம் வாங்குவது, பழைய வீடு வாங்குறது, தோட்டம் துறவு வாங்குறது, கால்நடை அமைப்புகளுக்கு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நல்ல விதமாக இருக்கும். பில்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் காலம் 2-3 மாதம் வெயிட் பண்ணணும். அதாவது செவ்வாயினுடைய நீச்சத்தன்மை மாறினதுக்கப்புறம் நீங்கள் வந்து பில்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுறக்கூடிய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்குது. அப்போ வந்து லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அருமையான கிரக சூழ்நிலைகள் தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. கவனம் செலுத்தக்கூடிய அமைப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ராசியை வந்து செவ்வாய் நீசமாய் பார்க்குறதுங்க. பெண் பார்க்க போகிறேங்க, மாப்பிள்ளை பார்க்க போகிறேன்னா அதை மட்டும் ஒரு தடவைக்கு இரு தடவை விசாரணை செய்துக்கிட்டு, அதாவது ரொம்ப விசாரிச்சுட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போனீங்கன்னா நல்லா இருக்குங்க. இல்லாட்டி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில ஏமாற்றங்கள் அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அந்த விஷயத்தில் மட்டும், பெண் மாப்பிள்ளை பார்க்குற விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்குங்க. இது வந்து அனைத்துமே கோச்சார கிரகங்களுடைய சூழ்நிலை. உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு தான் முக்கியமான முடிவுகளை வாழ்க்கையில் நல்ல நல்ல காலம் பிறக்க போகுது. கட்டாயமாக நீங்கள் நல்ல சூழ்நிலையில் தான் இருப்பீங்க. அப்போ வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உங்களுடைய சுயஜாதகத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக நல்ல முடிவுகள் எடுத்துகிட்டு உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்கள் மிகவும் சிறப்பாக அமைய இந்த மாதம் உங்களுக்கு கிரக நிலைகள் மிகவும் துணை நிற்கும். நன்றி, வணக்கம்.